ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹனுமர் ஜெயந்தி தான். ஹனுமர் வந்து யாரோட குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசரிக்கும் அஞ்சனைக்கும் பிறந்தவர் தான் நம்மளோட ஹனுமன். அஞ்சனை வந்து சிவனை வேண்டி தவம் இருந்த தாய் தான் அஞ்சனை. சிவன்கிட்ட கேட்ட வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ருத்ர ரூபியாக நீங்களே வந்து எனக்கு வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வரமாக வரம் கேட்டாங்க. வரம் கேட்டு தவமும் இருந்தாங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா அயோத்தியில் தசரத சக்கரவர்த்தி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். அந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகனன் இவங்க எல்லாருக்காகவும் பிறப் பிறப்புக்காக ஒரு யாகம் நடத்தினாங்க. அப்படிப்பட்ட யாகத்தில் வந்து எல்லா தாய்களுக்கும் வந்து ஒரு பாயசம் வந்து பிரசாதமாக கொடுக்கப்பட்டது. அந்த பாயசத்துலேருந்து சிறிதளவு ஒரு மட்டும் மிச்சம் இருந்தது. அந்த மிச்சத்தை வந்து ஒரு பறவைக்கிட்ட நம்மளோட சிவபெருமான் வந்து பறவை மூலியமாக அஞ்சனைக்கு வந்து அஞ்சனை விரதம் இருந்தாங்கல்ல, கடுமையான விரதம் தவம். அப்போ வந்து அதில் சிறிதளவு அந்த அன்னத்தில் வந்து அந்த பிரசாதம் சேர்க்கப்பட்டது. அதை வந்து அஞ்சனை வந்து உண்டாங்க. உண்டோன்னே அவங்க வயிற்றுல வந்து ஆஞ்சநேயர் கருவாயிட்டார். நம்மளோட ஆஞ்சநேயர் கருவானோன்னே அவங்க அம்மா தினமும் வந்து சிவபெருமானையே பிரார்த்தனை பண்ணி எனக்கு வந்து நீங்களே வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே இருந்தாங்க. நம்மளோட கேசரி இருக்கார்ல, ஆஞ்சநேயரோட அப்பா, அவர் வந்து குரங்கு முகமுடையவர். அவர் வந்து படை தளபதி, அதாவது நம்ம வாயு புத்திரர் இல்லையா அவர். நம்ம குரங்குகள் எல்லா சேனைக்கும் அவர் தான் படை தளபதி. அப்படியே வந்து குழந்தைய வேண்டி தவம் இருந்தாங்க. குழந்தை பிறந்தது. குழந்தையும் வந்து நம்ம கேசரி போலவே குரங்கு முகமாகவும் மனித உடலாகவும் பிறந்தார். பிறந்து மிகவும் சக்தி வாய்ந்தவராக வளர்ந்து வந்துட்டு இருந்தார். பின்னால் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயரும் ராமரும் பாடசாலையில் கல்வி கற்கும் போது ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாகவும் இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு சமயத்தில் தான் நம்ம ராமரோட அந்த சீத்தையை வந்து அக்க இது கடத்திட்டு போயிடுவார்ல அவர். அப்போ வந்து அவங்க சந்திக்கிற சமயத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க. ஒன்று சேர்ந்து ரெண்டு பேருமே அதுக்கப்புறமா வந்து தன்னோட சக்தி என்ன அப்படிங்கிறத அதுக்கப்புறமா தான் ஆஞ்சநேயர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆஞ்சநேயர் தன்னோட அம்மா கிட்ட வந்து ரொம்ப பாசமாக வாழ்ந்தார். ஏன்னா அஞ்சனை நந்தனன் தான் அவரை சொல்லுவாங்க. அம்மா கிட்ட வந்து ரொம்ப அன்போடையும் மரியாதையோடையும் அவர் இருப்பார். அம்மா எது சொன்னாலும் அவர் கேட்பார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் பிறந்த நாள் இன்னைக்கு தான். ஆஞ்சநேயர் வந்து பின்நாளில் பார்த்திங்கன்னா ராமருக்கு எவ்வளவோ வந்து உதவி செஞ்சு சீதையை வந்து மீட்கிறதுக்கு காரணமாக இருந்தார். ஆஞ்சநேயர் வந்து பலம் அதிகம் நிறைஞ்சவர். அவரை நம்ம நம்பி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அசுர பலம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அன்புக்கு கட்டுப்படக்கூடியவரும் ஆஞ்சநேயர் தான். ரொம்ப சாந்தமானவரும் ஆஞ்சநேயர் தான். அதே சமயத்தில் உக்கிரமானவரும் ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா தன்னோட உயரத்தையும் அளவுகளையும் பார்த்திங்கன்னா தேவைக்கு ஏற்ப மாற்றிக்கிட்டே இருப்பார். ரொம்ப பெரிய அளவிலான உயரத்தையும் அடைய அவரால் முடியும். ரொம்ப குட்டியான ஒரு உயரத்தை சின்ன சைஸ்லேயும் அவரால் மாறவும் முடியும். அந்த அளவு அவர் வந்து சக்தி அதிகம் உள்ளவர். சாட்சாத் சிவனோட அம்சமான நம்மளோட ஆஞ்சநேயர் பிறந்த நாள் இன்றைக்கி தான். அதனால் எல்லா குட்டீஸும் வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு படிப்பு, புத்தி, அருள், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாம் பெறணும்னு ஆஞ்சநேயர்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயர் ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஹனுமான், வீர ஆஞ்சநேயர், ராமபக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லுங்கள் குட்டீஸ். அதனால் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபடுங்க. முடிஞ்சால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இன்றைக்கி போயிட்டு வாங்க அம்மா கூட. ஓகே குட்டீஸ், ஆஞ்சநேயரை நினச்சி நல்லா படித்து நல்லா முன்னேறணும்.